Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம ஓம் சரவண பவ அப்படின்னு நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க இந்த யூடியூப் சேனலில் நான் ஃபுல்லாக முருகன் பற்றின விஷயங்களில் தான் நான் ஷேர் பண்ணணும். மெயினாக அதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணேன். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kandar_alangaram. நான் நேற்று இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கனால நான் மறுபடியும் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இந்த ஒரு கந்தர் அலங்கார பாடலை நீங்கள் படிப்பதன் மூலமாக 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களையும் உங்களால் அடைய முடியும். இது 27 நட்சத்திரங்களும் எப்படி இதுக்குள்ளே அடங்கும் அப்படின்னு எல்லாருக்கும் கேள்வி வரும். அந்த 27 நட்சத்திரங்கள் வந்து எப்படி இதுக்குள்ளே அடங்குது அப்படிங்கிறத வந்து நான் இந்த பாடலை பாடி காட்டிட்டு அதோட பொருள் விளக்கம் சொல்லும்போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இப்போ அந்த பாட்டை வந்து நான் படிக்கிறேன். பாட்டை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன். எப்போவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கும்போது அதற்கு உண்டான செயல்களை ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யணும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எதை கோரிக்கை வைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிட்டு கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் கைப்பட ஃபஸ்ட்டு எழுதணும். எழுதி 4 தடவை நீங்கள் மனசில் படிச்சுட்டு ஓரளவுக்கு பதிஞ்சதுக்கப்புறமா அதை நீங்கள் கடவுள்கிட்ட தப்பு இல்லாமல் கோரிக்கை வச்சு படித்து காட்டணும். அப்படி கோரிக்கை வச்சு படிக்கும்போது அது வந்து கடவுளோட பாதத்தை வந்து சீக்கிரமாக சரணடைஞ்சு அதற்கான பலன்களை கடவுள் சீக்கிரமாக உங்களுக்கு கொடுப்பாரு. இதை நான் வந்து முழுசாக நம்புகிறேன். ஒரு சிலது எங்களுக்கு நடந்திருக்கு, அதனால் நான் சொல்கிறேன். உங்கள் கைப்பட மனசார எழுதுங்க, படிங்க, தப்பு இல்லாமல் கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க. உங்களோட கோரிக்கை வந்து நிறைவேறும். அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ பாட்டோட மீனிங்கை பார்க்கலாம். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நாளென் செய்யும்னு இருக்குது. நாளென் செய்யும்னா அஷ்டமி நவமி போன்ற நாட்கள் நம்மை என்ன செய்திட முடியும். வினைதான் என் செய்யும் தீய வினைகள் கர்ம வினைகள் ஆகிய இந்த இரண்டு வினைகளும் நம்மை என்ன செய்திட முடியும். என்னை நாடி வந்த கோள்கள், என்னை நாடி வந்த நவகிரகங்கள் கோள்கள் எவையாவினும் அவை என்னை என்ன செய்திட முடியும். நவகிரகங்கள் உங்களுக்கு என்னென்னு தெரியும். கொடும் கூற்று என் செய்யும் அப்படின்னா கொடிய யமன், கொடிய யமன் என் உயிரை எடுப்பதற்காக என்னை தேடி அவர் வந்தாலும் அவரும் என்னை செய்திட முடியும் அப்படின்னு அர்த்தம். குமரேசர் அப்படின்னா குமரக்கடவுளாகிய முருகப்பெருமான், அவருடைய இரு தாளும் இரு திருப்பாதங்களும், சிலம்பும் பாதத்தில் அவர் அணிந்திருக்கும் இரண்டு சிலம்பணியும், சதங்கையும் சலங்கைகள் இரண்டும், தண்டையும் தண்டைகள் இரண்டும், சண்முகமும் ஆறு முகங்களும், தோளும் ஆறு முகங்கள் வர்றதுனால 12 தோள்களும், கடம்பும் முருகப்பெருமான் அவருடைய அழகிய மார்பில் ஆடும் கடப்ப மலர் மாலை. ஓகேங்களா? இப்போ இதில் கூட்டி பாருங்கள், இந்த 27 நட்சத்திரங்கள் வரும். 2 திருப்பாதங்கள், 2 சிலம்பு, 2 சதங்கை, 2 தண்டை, 6 சண்முகம், 12 தோள்கள், ஒரு கடப்ப மலர். ஓகேங்களா? அப்போ இதை கூட்டி பாருங்கள், 2 4 6 8. ஓகேங்களா? தண்டைகள் வரைக்கும் 8 வந்துருச்சா? 6 முகங்கள், 8 6 14, அப்புறம் 12 தோள்கள். ஓகேங்களா? 2 4 6 8 14, 14 16 26, ஒரு கடப்பமாளர் 27. ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த ஒரு கந்தர் அலங்கார பாடலை படிப்பதன் மூலம் இந்த 27ம் எனக்கு முன்னே வந்து அருள்பாலிக்கும் போது நான் ஏன் நாளையும் கோளையும் கண்டு பயப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாட்டோட பொருள். ஆக மொத்தம் முருகப்பெருமானோட சுற்றி அவர் யூஸ் பண்ணுற எல்லாமே என்னை சுற்றி இருக்கும் பொழுது எது வந்தாலும் அந்த நாளும் கோளும் என்னை என்ன செஞ்சிட முடியும், முருகன் வந்து எனக்கு துணை இருக்கார் அப்படிங்கிறது தான் இது வந்து அருணகிரிநாதர் வந்து நமக்கு தொகுத்து வழங்கியிருக்காரு. அதனால் இது எனக்கு தெரிஞ்ச எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும் அப்படின்னா அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. நாளைக்கு இதே மாதிரி ஒரு முருகன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அப்லோட் பண்ணுறேன். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கந்த அலங்கார பாடலை டெய்லியும் படிங்க. படிக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. சரிங்களா? மெயினாக படித்து எழுதி தப்பு இல்லாமல் கடவுள்கிட்ட கோரிக்கை வைங்க. ஓகேங்களா? Thank you friends. Bye bye.